அருளாளனும் நிகரில்லா அன்புடையோனுமாகிய ஏக வல்ல இறைவனை புகழ்ந்து, கோவை மாவட்ட அனைத்து ஜமாத் மற்றும் இயக்கங்களுடைய கூட்டமைப்பு சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த மாபெரும் மாநாட்டிலே பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருக்கும் உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமைக்குரிய சொந்தங்களே, இந்தியாவிலே பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கருத்தை நரேந்திர மோடி அரசாங்கம் தற்போது உருவாக்கி இருக்கின்றது. ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே சட்டம் என்ற சிந்தனையை நாட்டு மக்கள் மத்தியிலே விதைக்க துணிந்திருக்கின்றது. இந்த பொது சிவில் சட்டத்திற்கு, இந்த பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதற்கான காரணத்தை நரேந்திர மோடி அரசாங்கம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு வருகிறது. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இது சம்பந்தமாக அரசு என்ன சொல்லுகிறது என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். அரசாங்கத்தின் சார்பாக அந்த உச்ச நீதிமன்றத்திற்கு கருத்து சொல்லப்படுகிறது. அந்த கருத்து, தலாக் நடைமுறை என்பது ஒரு மதத்தின் நம்பிக்கையாக கருதக்கூடாது. என்ன சொல்ற? தலாக் என்பது ஒரு மதத்தின் நம்பிக்கையாக கருதக்கூடாது. பாலின பாகுபாட்டை இது ஊக்குவிக்கிறது. சம உரிமை என்ற அடிப்படையில் இதை அணுக வேண்டும். இந்தியா போன்ற மதச்சார்பற்ற நாட்டிலே தலாக் நடைமுறைக்கு ஒத்து வராது. இதுதான் நரேந்திர மோடி அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்திலே கொடுத்திருக்கக்கூடிய அந்த அறிக்கையின் சாராம்சம். நரேந்திர மோடி அரசாங்கம் என்ன சொல்ல வருகிறது இந்த நாட்டு மக்களுக்கு? தலாக் என்பது ஒரு மதத்தின் அடையாளமாக கருதக்கூடாது என்கிறது. வேற என்னவா கருதுகிறது? தலாக் என்பது இஸ்லாமிய சட்டத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு அங்கம். அதை ஒரு மதத்தின் அடையாளமாக கருதக்கூடாது என்று சொன்னால் அதை எவ்வாறு சொல்வது? இரண்டாவது, தலாக் என்பது பாலின பாகுபாட்டை உருவாக்குகிறது. நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல வர்றான் தெரியுமா?
தலாக் என்பது இஸ்லாமிய பெண்களை வதைக்கிறது. அவன் பாட்டுல வெளிநாட்டுல இருந்துகிட்டு வாட்ஸ்அப்ல தலாக் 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 அனுப்பணும்னு சொன்னா திருமண பந்தம் முடிந்து விடுகிறது என்ற ஒரு தவறான பிரச்சாரத்தை நரேந்திர மோடி அரசாங்கம் செய்கிறது. உண்மையிலேயே அந்த சட்டம் அப்படித்தான் இருக்கிறதா? சாதாரண மக்கள் என்ன நினைப்பா? சாதாரண மக்கள் என்ன நினைப்பா? உண்மைதானே? முஸ்லிம் பெண்களுக்கு இது அநீதிதானே? தலாக் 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 என்று வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டு அவன் மாட்டுல உட்கார்ந்துக்கிறான் சவுதியில. ஏண்டா நாட்டுல எவனோ ஒருத்தன் தப்பு பண்றாங்கிறதுனால ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய சட்டத்தையும் மாற்ற வேணும்னு சொல்றியே, அனுமதிக்க முடியுமா? எவனோ தப்பு பண்ணான்னு சொன்னா அந்த தப்பு பண்ணவனை தண்டிக்கணும். தலாக் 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 எவன் வாட்ஸ்அப்ல அனுப்புனானோ அவனுக்கு ரெண்டு செருப்பு அனுப்பி வச்சு அவனை கூப்பிட்டு சட்டத்தின் முன்னால தண்டிக்கணுமே தவிர அதை விட்டுட்டு தலாக் தலாக்னு சொன்ன உடனே சவுதியில இருந்து ஒருத்தர் சொல்லிட்டான், அதனால அந்த நடைமுறையை எடுக்க வேண்டும் என்று மோடி அரசாங்கம் துடிப்பது நல்ல நடைமுறை கிடையாது. எவ்வாறு ஆண்களுக்கு தலாக் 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 என்று சொல்லி விவாகரத்து சொல்லக்கூடிய ஒரு கட்டம் இருக்கிறதோ அதே போல பெண்களுக்கும் குலா இருக்கிறது என்ற செய்தியை நாட்டு மக்களுக்கு யார் சொல்றது? ஆம்பளை ஒரு பொண்ணை பிடிக்கலன்னு சொன்னா, தன்னுடைய மனைவியை ஆம்பளைக்கு பிடிக்கலன்னு சொன்னா அவனுக்கு தலாக் விடக்கூடிய அந்த அதிகாரம், அந்த சட்டம் அவனை அனுமதிக்கிறது என்று சொன்னால், ஒரு பெண்ணுக்கு ஆணை பிடிக்கவில்லை என்று சொன்னாலும் அவனை அவள் குலா செய்வதற்கு, அதாவது தலாக் சொல்வதற்கு அனுமதி இருக்கிறது என்ற செய்தியை ஏன் மறைக்கிறீர்கள்? ஏன் மறைக்கிறீங்க? நாங்க கேட்கிறோம். பொம்பளைகளுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கா இல்லையா? மணப்பெண்ணுக்கு அந்த ரைட்ஸ் இருக்குதா இல்லையா? வேற எந்த சமுதாயத்திலேயாவது இருக்குதா? வேற எந்த சமுதாயத்திலேயாவது இருக்குதா சொல்லுங்க பார்க்கலாம். கல்யாணம் பண்றதுக்கு ஒரு ஆண் ஒரு மணப்பெண்ணை கல்யாணம் பண்ணணும்னு சொன்னா எனக்கு நீ இவ்வளவு ரூபா கொடுத்தா தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி பெண்ணுக்கு அதிகாரத்தை வழங்கிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். சொல்றா இஸ்லாமிய மார்க்கத்துல பெண்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது என்று சொல்லி. அதை யார் சொல்றது? நரேந்திர மோடி சொல்ற. ஒரு நாட்டுல பல்வேறு சமூகம், பல்வேறு மதங்கள், பல்வேறு மொழிகள், பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல ஒரே மாதிரியான சட்டத்தை கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியுமாங்க?
பொது சிவில் சட்டம், இஸ்லாமிய சட்டத்தை மாத்தி பொது சிவில் சட்டம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி இந்துக்கள் எல்லாத்துக்கும் முதல்ல ஒரே சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணணுமா இல்லையா? நீங்க முயற்சி பண்ணிட்டு அந்த சட்டத்தை ஒரே மாதிரி ஆக்கிட்டு அப்புறம் அடுத்த சட்டத்துக்கு வாங்க. 1951ல அம்பேத்கர், சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் ஒரு சட்டத்தை, இந்து சட்டத்தை கொண்டு வர, இந்துக்களுக்கு திருமணத்துல ஒரு வரைமுறை இல்லாமல் இருக்கிறது, இந்துக்களுக்கு சொத்து பிரிப்பதிலே ஒரு வரைமுறை இல்லாமல் இருக்கிறது, ஆகவே ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று அம்பேத்கர் அவர்கள் முயற்சி செய்யும் பொழுது காங்கிரஸில் இருக்கிற இந்துத்துவ சக்திகள் உட்பட எல்லாரும் சேர்ந்து அம்பேத்கரை எதிர்த்து கடைசியில அம்பேத்கர் தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியே ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். போனாரா இல்லையா? அப்படிப்பட்ட கும்பல் இன்னைக்கு யூனிஃபார்ம் சிவில் கோட், ஒரே சீரான சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்கிறது. இந்து சமூகத்து மக்கள் மத்தியிலேயே நாடார் சமூகம் ஒரு மரபை பின்பற்றுகிறது, தேவர் சமூகம் ஒரு மரபை பின்பற்றுகிறது, யாதவர் சமூகம் ஒரு மரபை பின்பற்றுகிறது, தாழ்த்தப்பட்ட சமூகம் ஒரு மரபை பின்பற்றுகிறது, பழங்குடியின சமூகம் ஒரு மரபை பின்பற்றுகிறது. எல்லா சமூக மக்கள் மத்தியிலும் ஒரே சீரான சட்டத்தை எவ்வாறு கொண்டு வர முடியும்? ஒரே சீரான சட்டத்தை எவ்வாறு கொண்டு வர முடியும்? எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னார்கள், சித்தப்பா மகளை சிலர் திருமணம் பண்றான், சில பேரு திருமணம் பண்ண தடை இருக்கு இந்துக்கள்லயே. அக்கா மகளை திருமணம் செய்யறதுக்கு அனுமதி சிலருக்கு இருக்குது, அக்கா மகளை திருமணம் செய்வதற்கு அனுமதி சிலருக்கு மறுக்கப்படுகிறது. இப்படி பல இந்து சமூக மக்கள் மத்தியிலேயே பல கலாச்சாரத்திலே பல மரபுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி சீரான சட்டத்தை கொண்டு வர முடியும்? இன்னைக்கு இந்திய நாட்டுல கல்யாண வயசு எத்தனைங்க? திருமண வயது எத்தனை? திருமண வயது, பெண்ணின் திருமண வயது 18, ஆண்களுடைய திருமண வயது 21. குழந்தை திருமணம் நடக்குதா இல்லையா? நாட்டில குழந்தை திருமணம் நடக்குதா இல்லையா? அந்த குழந்தை திருமணத்தை உன்னால் தடுக்க முடியுமா? எத்தனை இந்துக்கள் வடநாட்டிலே குழந்தை திருமணம் பண்ணுகிறார்கள்? 5 வயசுல, 6 வயசுல, 7 வயசுல திருமணம் பண்றானா இல்லையாங்க? அதை தடுக்கிறதுக்கு சட்டத்துல இடம் இருக்கா? 5 வயசு பெண்ணுக்கும் 8 வயது ஆணுக்கும் திருமணம் நடந்து முடிந்து விட்டால், மத சம்பிரதாயப்படி திருமணங்கள் நடந்து முடிந்து விட்டால் அந்த திருமண பந்தத்தை முறிக்கிறதுக்கு எந்த சட்டத்திலும் இடம் கிடையாதுங்க. சாவுறது வரையும் அவன் தான் கணவன் மனைவி, சாகிறது வரைக்கும் அவன் தான் கணவன் மனைவி. யாரா திருமணத்தை பண்ணி வச்சான்னு பார்த்து யாரு பண்ணி வச்சானோ அவனுக்கு 3 மாசம் ஜெயிலு, 1000 ரூபாய் தண்டனை. இவங்களை பிரிக்க முடியாது.
இவங்களை பிரிக்க முடியாது. அப்படி பிரிக்க முடியாத காரணத்தினாலதான் இன்னைக்கு யசோதா பெண் என்னுடைய புருஷன் மோடின்னு சொல்லிக்கிட்டு அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த நாட்டுல தெரியுது. பாக்கிறோமா இல்லையா? பாக்கிறோமா இல்லையாங்க? யசோதா பெண்ணுடைய கணவர் யார்? நரேந்திர மோடி. ஆனால் இணைந்தே வாழல, சேர்ந்தே வாழல. ஒரு பெண்ணை, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை நாசப்படுத்தியவர் பெண்கள் மீது கரிசனம் காட்டுவதாக கூறுகிறார். சாத்தான் வேதம் ஓதுகிறது. எப்பொழுதெல்லாம் நரேந்திர மோடி அரசாங்கம் ஃபெயிலியர் ஆகுதோ, 2 வருஷத்துல ஒண்ணு செய்யல. 2 வருஷத்துல நரேந்திர மோடி வந்ததுல இருந்து நாட்டை அப்படி ஆக்குவோம் இப்படி ஆக்குவோம்னு சொல்லி நரேந்திர மோடி வந்ததுல இருந்து இந்த 2 ஆண்டுகளில் நரேந்திர மோடி ஒண்ணுமே செய்யல. இதை நாட்டு மக்கள்கிட்ட இருந்து மறைக்கிறதுக்கு பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம், பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம். நீ முதல்ல இந்த நாட்டை ஒழுங்கா ஆள முயற்சி செய். இந்த நாட்டில் இருந்து பாராளுமன்றத்தில் அமர்ந்து உனக்குரிய அலுவலகத்தில் அமர்ந்து இந்த நாட்டை ஆட்சி செய்வதற்கு நீ முதல்ல முயற்சி செய். இந்த 2 வருஷத்துல எத்தனை நாடு நாடா சுத்திக்கிட்டு வர்ற? முதல்ல இந்தியாவுல இருந்தியா நீ? முதல்ல இந்தியாவுல இருந்தியா? ஒரு பிரதமர்னு சொல்றீங்க, இந்தியாவில முதல்ல நீ இருந்தியா? இந்தியாவுல இருக்கிற நேரத்தில் இவர் என்னமா செய்யறாரு? போன வாரம் 4 நாளைக்கு முன்னால நரேந்திர மோடி இந்தியால இருக்கார். பாகிஸ்தான்ல அத்துமீறி உள்ள நுழைஞ்சு பொதுமக்களை சுட்டுக் கொண்டுட்டான்னு பத்திரிகையில செய்தி, 10 பேரை காஷ்மீர்ல சுட்டுக் கொண்டுட்டான்னு சொல்லி கேட்டா பாகிஸ்தான்காரன் சுட்டுக் கொண்டுட்டான். இந்திய ராணுவமே பாகிஸ்தான் அப்பாவி மக்களை சுட்டு கொன்று விட்டு பாகிஸ்தான்காரன் சுட்டுட்டான் சொல்லி பழி போடுகிறது. அந்த செய்தி எப்படி பத்திரிகையில வருது? பாகிஸ்தான்காரன் சுட்டுக் கொண்டுட்டான்னு பத்திரிகையில வருது. இன்னொரு பக்கம் போபால்ல சிறையிலிருந்து தப்பி போயிட்டாங்கன்னு சொல்லி தீவிரவாதிகள் சொல்லி 8 பேர் சுட்டுக் கொண்டுட்டாங்கிற செய்தி வருது. எல்லாம் ஒரே நாள்ல நடக்குது. இன்னொரு பக்கம் ஒரே பதவி ஒரே ஓய்வூதியம் சொல்லி ஒரு முன்னாள் ராணுவ வீரன் தற்கொலை பண்றான். நாடே இந்த செய்திகளை கண்டு அதிர்ச்சியில உறைஞ்சிக்கிட்டு இருக்குது. நரேந்திர மோடி என்ன செய்யறாரு? சத்தீஸ்கர் மாநிலத்துல புலியோட செல்பி எடுத்துக்கிட்டு இருக்கிறான். புலியோட செல்பி எடுத்துக்கிட்டு இருக்கிறாருங்க. இதான் நாட்டினுடைய பிரதமர். நாடு எக்கேடு கெட்டு போனா என்ன, நாட்டு மக்கள் எக்கேடு கெட்டு போனா என்ன, என்னுடைய வேலையை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், வெளிநாட்டுல சுற்றுப்பயணம் போய்கிட்டு இருப்பேன். RSS தன்னுடைய அந்த அஜெண்டாவை அந்த நாட்டு மக்கள் மத்தியில நிறைவேற்றிக்கிட்டு இருக்கு. இதுதான் நரேந்திர மோடியினுடைய கனவு. ஒரே சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்ற நரேந்திர மோடி என்ன புதிய கல்விக் கொள்கையில சரஸ்வதி வந்தனம் பாட வச்சாரா? சரஸ்வதி வந்தனம் பாடு, வந்தே மாதரம் பாடு, இதெல்லாம் பாடலன்னு சொன்னா, என்ன? தேசபக்தியின் மீது சந்தேகம். இஸ்லாமியர்கள் தேசபக்தியை கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு தேசபக்தியை கற்றுக் கொடுக்கிறதுக்கு நீ யாருடா? நான் கேட்கிறேன். எங்களுக்கு தேசபக்தியை கற்றுக் கொடுக்க நீ யாரு? ஆங்கிலேயன் துப்பாக்கியையும் வீச்சருவாள்களையும் எடுத்துக்கொண்டு வரும் பொழுது என தர்ம இஸ்லாமிய சமுதாயம் நெஞ்சை நிமிர்த்தி நின்றது. நின்றுச்சா இல்லையாங்க? சுதந்திர போராட்ட வரலாறுல இன்னைக்கு திப்பு சுல்தானை குறை சொல்றான். திப்பு சுல்தான் வெறும் மன்னர் தானே, திப்பு சுல்தான் வெறும் மன்னர் தானே. திப்பு சுல்தானை பார்த்து ஆங்கிலேயன் அரண்டானா இல்லையாங்க? நடுங்கினானா இல்லையா? ஓ மாதிரி நரேந்திர மோடியினுடைய வகையராக்கள் திப்பு சுல்தானை காட்டி கொடுத்து அவனை போட்டு தள்ளினான். தள்ளாங்களா இல்லையாங்க? திப்பு சுல்தானுடைய வரலாறு என்ன கேட்டா, திப்பு சுல்தான் ஒரு மன்னன் தானே, அவர் சுதந்திர போராட்ட வீரர் இல்லையே. நரேந்திர மோடி சொல்றாரு, முஸ்லீம்கள் தேசப்பற்றை கற்றுக்கொள்ள வேண்டும், தேசபக்தியை கற்றுக்கொள்ள. எங்களுக்கு தேசப்பற்று சொல்லிக் கொடுக்கிறதுக்கு உனக்கு அருகதையே கிடையாது. ஆங்கிலேயனை எதிர்த்து முன்னணியிலே நின்ற சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த மொழியும் ஹராம் கிடையாது. ஆனால் ஆங்கிலேயரை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் ஆங்கிலம் கற்பது ஹராம் என்று அன்றைய தினம் உலாமாக்கள் அறிவித்தார். ஆங்கிலேயர் மீது வெறுப்பு வர வேண்டும் என்பதற்காக, ஆங்கிலேயரை இந்த நாட்டை விட்டு துரத்த வேண்டும் என்பதற்காக ஆங்கிலம் கற்பது ஹராம் என்று எங்களுடைய மார்க்க அறிஞர்கள் பத்துவா கொடுத்தாங்க. நீ கொடுத்தியா? ஆங்கிலேய துப்பாக்கியை தூக்கிட்டு வரும்போது என்ன செஞ்ச? அடிமை சாசனம் எழுதி கொடுத்த. ஆங்கிலேயருக்கு எதிராக நான் எந்த பிரச்சாரத்தையும் செய்ய மாட்டோம் எழுதி கொடுத்தீங்களா இல்லையா? சங் பரிவார கூட்டம் எழுதி கொடுத்துச்சா இல்லையா? எழுதி கொடுத்துட்டு இன்னைக்கு நரேந்திர மோடி குரூப் சொல்லுது, என்ன சொல்லுது? முஸ்லிம்கள் தேசப்பற்றை வளர்த்துக் கொள்ள வேண்டும். சொல்றதுக்கு முதல்ல உனக்கு அருகதை இருக்குதா? அருகதை இருக்குதா? நாங்க கேட்கிறோம். பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தலாமா இல்லையா? பொது சிவில் சட்டத்தை அமுல்படுத்துவோமா வேண்டாமா? 16 கேள்விகளை தயாரிச்சு வச்சுக்கிட்டு வாக்கெடுப்பு நடத்துறாங்க. என்ன வாக்கெடுப்பு? பொதுமக்கள் மத்தியில யாருக்கு பிரச்சனையோ அவன்கிட்ட கேளு. முஸ்லீம் பெண்களுக்கு பிரச்சனைன்னு சொல்றீல்ல, முஸ்லீம் பெண்களுக்கு பிரச்சனைன்னு சொல்றீல்ல, இந்த வாக்கெடுப்பை நீ யார்கிட்ட நடத்தணும்? முஸ்லீம் பெண்கள்ட்ட வந்து எடுத்து நடத்து. யார் யார்ட்டையோ நடத்துற? ஆயிரக்கணக்கில் என்னுடைய சகோதரிகள் கூடியிருக்கிறாங்க பாரு, அவங்கள்ட்ட வந்து நடத்து. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நடக்கக்கூடிய பல்வேறு போராட்டங்களையும் மாநாடுகளையும் முஸ்லிம் பெண்கள் முன்னணியாக இருந்து கலந்து கொள்கிறார்களே, அவங்க கிட்ட போய் வாக்கெடுப்பு நடத்து. அதை விட்டுட்டு இணையதளத்திலேயே வாட்ஸ்அப்பில் வாக்கெடுப்பு நடக்குது. உங்களுடைய வாக்கெடுப்பை பத்தி எங்களுக்கு தெரியாதா? பாரதிய ஜனதா எப்படி உறுப்பினர் சேர்த்தான்?
அகில உலகத்திலேயே இரண்டாவது பெரிய கட்சி எது? பாரதிய ஜனதா கட்சி. எப்படா சேர்த்த? நாங்க சேர்த்துருவோம்ல. எப்படி சேர்த்த? எல்லாருக்கும் இந்த கூட்டத்தில் இருக்கிற பாதி பேருக்கு SMS வந்திருக்கும். உங்க கூட்டத்தில் இருக்கிற பாதி பேருக்கு SMS வந்திருக்கும். நீங்கள் பாரதிய ஜனதாவில் உறுப்பினரானதுக்கு நன்றி. வந்துச்சா இல்லையாங்க? தலைவர்களுக்கே வந்துச்சு, தலைவர்களுக்கே வந்துச்சுங்க. எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் மன்னை செல்லச்சாமிக்கு SMS வருது, நீங்கள் பாரதிய ஜனதாவில் இணைந்ததற்கு நன்றி போட்டானா? இப்படி சேர்த்து கள்ளத்தனமா SMS அனுப்பி கள்ளத்தனமா உறுப்பினர் சேர்த்து உலகத்திலேயே இரண்டாவது பெரிய கட்சின்னு சொல்லி மார்தட்டி கொண்ட கட்சி தான் இந்த பாரதிய ஜனதா கட்சி. ஏன் சொல்ல மாட்டாங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? கருத்து கணிப்பு நடத்துறோம். கருத்து கணிப்பு நடத்துறது யாரு? சவுகான். கருத்து கணிப்பு நடத்துறது யாரு? சவுகான். சவுகான் பல கேஸ்ல பல வழக்குகள்ல சங் பரிவாரத்துக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்தவர் தான் இந்த சவுகான். சவுகான் தலைமையில இந்த சட்ட கமிஷன் இந்த கருத்து கணிப்பு நடத்துது. நாளைக்கு சவுகான் சொல்லுவார், எதிர்பாருங்க, சவுகான் சொல்லுவாரு, நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் பொது சிவில் சட்டத்தை ஆதரிக்கிறார்கள். யார் சொல்லுவா? சவுகான் சொல்லுவார். நரேந்திர மோடிக்கு கடைசியாக ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். நீங்கள் எந்த சட்டத்தை வேணாலும் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க, எந்த சட்டத்தை வேணாலும் கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யுங்க. சரியத்து சட்டத்தின் மீது நீங்கள் கை வைத்து அதை அமுல்படுத்த நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த நாட்டிலே இன்னொரு சுதந்திர போராட்டம் செய்து சங் பரிவார கூட்டத்தை இந்த நாட்டை விட்டு விரட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்குவோம் என்று பிரகடனம் செய்கின்றோம். என்ன யார பார்த்து நினைச்சிட்டு இருக்கீங்க? காந்தியினுடைய தேசம் இது. அனைத்து சமூக மக்களும் நல்லிணக்கமாக வாழ வேண்டும், அனைத்து சமுதாய மக்களுக்கும் இந்த சட்டம் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கிய தேசம் இது. காந்தியினுடைய தேசத்தை கோட்சேவின் தேசமாக மாற்ற நீங்கள் முயற்சி செய்தால் அதை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று உங்கள் எச்சரிக்கையோடு சொல்லிக் கொள்கின்றோம். நீதிமன்றத்தை வச்சு சட்டத்தை இயற்றி எங்களை எல்லாம் தடுத்து நிறுத்திடலாம் நீங்க பாக்குறீங்களா? உங்களுடைய சட்டத்தினால், நீங்கள் போடக்கூடிய சட்டத்தினால், சரியத்திற்கு எதிராக நீங்கள் சொல்லும் சட்டத்தினால் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று நாங்கள் உறுதியாக கூறிக்கொள்ளுகின்றோம். போன ஹஜ் பெருநாள் என்ன உயர் நீதிமன்றம் போன ஹஜ் பெருநாள்ல தீர்ப்பு என்ன தீர்ப்பு? குர்பானிய மார்க்க சட்டத்துல மார்க்கத்துல குர்பானிய ஒட்டகம் கொடுக்கிறதுக்கு குர்பானி ஒட்டகம் கொடுக்கலாம், ஆடு கொடுக்கலாம், மாடு கொடுக்கலாம் சொல்லி மார்க்க சட்டம் அனுமதிக்குது. உயர் நீதிமன்றம் தடுக்குது. என்ன? ஒட்டகம் அறுக்க தடை. முடிஞ்சா உன்னால?
உன்னால முடிஞ்சிச்சா நாங்க கேட்கிறோம். உயர் நீதிமன்றத்தை நோக்கி நான் கேள்வி எழுப்புகின்றேன். ஒட்டகம் அறுக்க தடை என்று நீ ஒரு உத்தரவு போட்டியே, உன்னால தடுக்க முடிஞ்சிச்சா? ஒட்டகத்துக்கு பின்னால போலீஸ்காரன் ஓடினான ஒட்டகத்தை துரத்தி, ஒட்டகம் எங்கெல்லாம் ஒண்ணுக்கு இருக்குது, ஒட்டகம் எங்கெல்லாம் சாணம் போடுதுன்னு புறங்கி இருந்தானே, அறுத்தமா இல்லையா? ஹஜ்ஜு பெருநாள் அன்னைக்கு ஒட்டகத்தை அறுத்தமா இல்லையா? ஒட்டகத்தை சாப்பிட்டமா இல்லையா? அதுதான் முஸ்லிம்கள், அதுதான் சரியத். சரியத்திற்கு எதிராக நீங்கள் எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் அது எங்கள் பிணத்தின் மீது தான் நீங்கள் நிறைவேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு முடிக்கின்றேன். நன்றி.